அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமம் வாழ்த்தப்படுவதாக. இந்த நாளை கிருபையாய் நாம தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிறோம். நம்முடைய ஆற்றலும் நம்முடைய பலனும் அல்ல, அவர் இரக்கமாக இந்த நாளை தந்ததுனால நம்ம அவரை துதிக்காமல் இருக்க முடியாது. எல்லாரும் சேர்ந்து அவரை பாடி அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை ஒன்றாக சேர்ந்து துதிக்கலாமா? ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வே. தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோ. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோ அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. சேர்ந்து சொல்லலாமா? அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. ஒரு விசை கூட அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. இந்த நாள் ஒரு வெற்றியின் நாளாக மாறட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் மாறட்டும். இந்த இத்தனை நாட்களாக தோல்வி அனுபவித்த உங்கள் வாழ்க்கையில ஓ ஜெயம் வருவதாக, வெற்றி வருவதாக. ஓ இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் நமக்கு ஜெயத்தை ஆமென் தந்திருக்கிறார். அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜா, எங்களுக்கு நீர் தந்திருக்கிற உம்முடைய மகத்துவமான உம்முடைய மகிமையான வெற்றிக்காக நாங்கள் நன்றி சொல்லி மகிமைப்படுத்துகிறோம். இம்மட்டும் எங்களோடு இருந்து நடத்துகிறீர், உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். அங்கு வேதம் சொல்லுகிறது, மறுநாள் அதிகாலமே சாமுவேல் சவுலை சந்திக்க போனான். அப்பொழுது சவுல் கர்மேலுக்கு வந்து தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டி பின்பு பல இடங்களில் சென்று கில்காலுக்கு போனான் என்று சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேலில் ராஜாவாக இருப்பதற்காக ஜனங்கள் கேட்டுக்கொண்டதின் நிமித்தம் தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ராஜாதான் சவுல் ராஜா. இந்த சவுலுக்கு பல ஜெயங்களை கர்த்தர் கொடுத்தார். பல சத்துருக்களை அழித்து போடும்படியாக அவனுடைய கையில் ஒப்படைத்தார். அவனை ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக ஏற்படுத்தினார். ஆனால் சவுலனுடைய வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களில் தேவன் கொடுத்த வெற்றியை பெற்றுக்கொண்ட சவுல் தேவனை சந்தோஷப்படுத்தாமல் தன்னுடைய வெற்றியாக கருதி தனக்கு பெயர் உண்டாக்க வேண்டும் என்று அவன் விரும்பி அவன் சில காரியங்களை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவன் அவனை ஒரு கழுதையை, தகப்பனுடைய கழுதையை தேடித்திருந்த சவுலை ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார். மிகவும் எல்லா கோத்திரங்களிலும் மிகவும் சிறிய கோத்திரமாகிய அந்த பென்யமின் கோத்திரத்தில் இருந்து சவுலை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். சவுலை ராஜாவாக தேவன் தெரிந்தெடுக்கும் போது அவன் ஓடி ஒளித்து தளவாடங்களுக்குள்ளே ஒளிந்து கிடந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியெல்லாம் இருந்த சவுலை ஆண்டவர் உயர்த்தி அவனுக்கு ஜெயங்களை வெற்றியெல்லாம் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். ஆனால் அவன் என்ன செய்கிறான் என்று நம்ம வேதத்தில் படித்து பார்த்தா, அவன் தனக்கென்று ஒரு ஜெயஸ்தம்பத்தை உண்டாக்கினான் என்று அங்கே படிக்கிறோம். தனக்கு ஒரு ஜெய ஜெயஸ்தம்பம் நாட்டி என்று நம்ம பார்க்கிறோம். தனக்கென்று ஒரு ஜெயஸ்தம்பம். இன்றைக்கு அநேகர் பாருங்கள், கர்த்தர் கொடுக்கிற வெற்றி, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுக்கிற மேன்மையை மறந்து போய், நான், எனக்கு கிடைத்த வெற்றி, என்னுடைய பலன், என்னுடைய ஆரோக்கியம், என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய திறமை என்று சொல்லி தனக்கென்று ஒரு ஜெயஸ்தம்பத்தை பலரும் உண்டாக்குகிறதுனால என்ன செய்கிறாங்கன்னா, கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை இழந்து போயிடுறாங்க. முந்தின வசனத்தை படிக்கும்போது வேதவசனம் சொல்லுகிறது, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாக இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ராம் முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். தீர்க்கதரிசிகிட்ட வந்து ஆண்டவர் சொல்றாரு, நான் ராஜாவாக்குனதுக்கு, சவுலை ராஜாவாக்குனது எனக்கு மனஸ்தாபமாக இருக்கிறது அப்படிங்கிறார். காரணம் என்ன? இவன் தனக்குன்னு ஒரு ஜெயஸ்தம்பத்தை உண்டாக்கி தன்னுடைய பேர் பெருமைக்காக சில காரியங்களை செய்கிறான். ஆதியாகம புஸ்தகத்தில் படிக்கும்போது ஜனங்கள் முதல் முதலாக பாஷைகளெல்லாம் பிரிந்து ஜனங்கள் பல இடங்களுக்கு போவதற்கு என்ன காரணம்? நமக்கென்று ஒரு கோபுரத்தை கட்டுவோம், நமக்கென்று ஒரு பெரிய பட்டணத்தை கட்டுவோம்னு சொல்லி அன்றைக்கு நிம்ரோதருடைய காலத்தில் ஜனங்கள் தனக்கென்று ஒரு பெயர் உண்டாகிறதுக்காக செஞ்சாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற மேன்மை, இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற உயர்வு, இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற வேலை, இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்திரு கிடைக்க பெற்றிருக்கிற ஆரோக்கியம் எல்லாம் கர்த்தர் தந்தது என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. அதனால எப்பவும் ஆண்டவரை நீங்கள் துதிக்கணும். என்ன கிடைச்சாலும் தேவனை துதிச்சிட்டிங்கன்னா அந்த மகிமை அவருக்கு போய் சேர்ந்துடும். அப்போது நீங்கள் உங்களை பெருமைப்படுத்துறதுக்கு ஒன்றுமில்லாமல் போயிடும். அதனால தான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும், அவரை துதிக்கணும், அவரை ஸ்தோத்திரம் பண்ணணும், அவரை ஆராதிக்கணும், அவருடைய சமூகத்தில் போய் அவரை புகழணும். அப்படி செய்யும்போது அவர் செஞ்ச நன்மைக்கு அவரை நம்ம புகழ்ந்து கனம் அவருக்கு போயிடும், குற்றம் நம்ம மேலே விழாது. சவுல் தனக்கென்று ஒரு ஜெயஸ்தம்பத்தை உண்டாக்கினான் என்று பார்க்கிறோம். உங்களுக்காக, உங்கள் பெயர் உண்டாகிறதுக்காக நீங்கள் எதையாவது செய்கிறீங்களா? உங்களுக்கு பெருமை சேர்க்குவதற்கு ஏதாவது செய்கிறீங்களா? ஒரு நாள் அப்படி செய்ய வேண்டாம். நீங்கள் எதை செய்தாலும், வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்யுங்கள் அப்படிங்கிறார்.
ஊழியம் செய்தாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு உதவி செய்தாலும் சரி, ஆண்டவருடைய நாம மகிமைக்காக செய்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காய் நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த அருமையான வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கென்று நாங்கள் ஒரு ஜெயஸ்தம்பத்தை உண்டாக்கி பேர் புகழ் உண்டாக்கி விடாதபடிக்கு கர்த்தருக்கு பிரியம் உண்டாகும்படி வாழவும் தேவனை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.